திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் ஐநூற்று இரண்டு, அதிகாரம் தெரிந்து தெளிதல். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னர் அமெரிக்காவில் குடியேறிய ஐரோப்பியர்கள் தங்கள் பண்ணைகளில் வேலை செய்வதற்காக ஆப்பிரிக்காவிலிருந்து கருப்பு இன மக்களை அமெரிக்காவுக்கு அடிமைகளாக கொண்டு வந்தனர். காலப்போக்கில் ஐரோப்பிய கருப்பு இனங்களின் கலப்பு இனமும் உண்டாயிற்று. ஆனாலும் கலப்பு இனமும் கருப்பு இனத்தவராகவே கருதப்பட்டனர். ஐரோப்பியர்கள் தங்களுக்கே அளித்து கொண்ட முன்னுரிமை, கௌரவம், சலுகை ஆகியவற்றை கருப்பு இனத்தவர்களுக்கு அளிக்கவில்லை. பேருந்துகளில் ஐரோப்பியர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் அது காலியாகவே இருந்தாலும் கருப்பு இனத்தவர் அமர முடியாது. உணவு விடுதிகளில் சரிசமமாக அமர்ந்து உணவு உண்ண முடியாத நிலையும் இருந்தது. கருப்பு இன மக்களை இந்த கொடுமைகளிலிருந்து மீட்க விடிவெள்ளியாக உதித்த கருப்பு இனத்தவர்தான் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர். தன் வாழ்நாள் முழுவதும் கருப்பு இன மக்களின் உரிமைக்காக அகிம்சை வழியில் அயராது பாடுபட்டவர். மகாத்மா காந்தியை நேசித்த மனிதநேயர். மார்ட்டின் லூதர் கிங்கினுடைய அறவழி போராட்டத்தின் பலனாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு கருப்பினத்தவர்களுக்கு ஓட்டுரிமை அளித்தது அமெரிக்க அரசாங்கம். அதனைத் தொடர்ந்து கருப்பு இனத்தவர்களும் வெள்ளை இனத்தவர்களும் சமம் என்பதை பிரகடனப்படுத்தும் மனித உரிமை சட்டத்தையும் அமெரிக்கா நிறைவேற்றியது. கருப்பினத்தவர்களுக்கு சம உரிமை பெற்றுத்தரும் இயக்கத்தில் கருப்பினத்தவர்கள் மட்டுமே இடம்பெற்றால் பலன் இருக்காது என்று நம்பிய மார்ட்டின் லூதர் கிங் மற்ற இனத்தவரையும் தனது இயக்கத்தில் சேர்த்து கொண்டார். அனைவருடைய மனங்களும் மாறினால்தான் சம உரிமைக்கு வாய்ப்பு உண்டு என்று அவர் நம்பி செயல்பட்டார். தனது பிறந்த குடியின் அவநிலையை மாற்றிய அற்புத மனிதராக அவர் திகழ்ந்தார். அவரை கருப்பு காந்தி என்று அனைவரும் அழைத்தனர்.
மார்ட்டின் லூதர் கிங்கினுடைய நினைவாக அமெரிக்காவில் ஜனவரி மாதத்தின் மூன்றாவது திங்கட்கிழமை மார்ட்டின் லூதர் கிங் தினம் என்று அனுசரிக்கப்பட்டு அன்று அமெரிக்கா முழுவதும் விடுமுறை நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. நல்ல குடியில் பிறந்து தான் பிறந்த குடியின் குற்றத்தை நீக்கி பழியான செயல்களை செய்ய அஞ்சுபவரை நம்பி எந்த செயலிலும் ஈடுபடலாம் என்பதை குடி பிறந்து குற்றத்தின் நீங்கி வடுப்பறியும் நாணுடையான் கட்டே தெளிவு என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். பழிச்சொல்லுக்கு அஞ்சுதல் பெருமை, குடும்பத்தின் மாண்பை உயர்த்துதல் திறமை.